வணக்கம். Freedom News இற்கு அன்புடன் வரவேற்கிறேன். ரயிலில் பயணம் செய்யக்கூடிய மாற்றுத் திறனாளிகளுக்கு பாதுகாப்பு சம்பந்தமாகவோ அல்லது அவசர மருத்துவ உதவி ஏற்பட்டாலோ உடனடியாக தொடர்பு கொள்வதற்கு ஒரு நம்பரை அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அந்த நம்பர் 139, அதாவது 139 என்பதே இந்த நம்பராகும். ரயிலில் பயணம் செய்யும் மாற்றுத்திறனாளிகள் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு ஏதாவது ஒரு பாதுகாப்பு விஷயமாக இருந்தாலும் சரி, அவசர மருத்துவ உதவி தேவைப்பட்டாலும் சரி, நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி குறிப்பிடுகிறீர்களோ, அதாவது 139 என்ற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்து கூறினால் அதை மத்திய போலீஸ் எடுத்து அதற்கு பதிலும் தருவார்கள். அதாவது உங்களுக்கு ஒரு மெசேஜும் கொடுத்து விடுவார்கள். அது மட்டுமல்ல, அடுத்த ஸ்டேஷனில் அவர்கள் ரெடியாக இருப்பார்கள். அதாவது தாங்கள் பாதுகாப்பு விஷயம் குறித்து கூறினால் மத்திய போலீஸ் ரெடியாக இருக்கும் அடுத்த ஸ்டேஷனில். மருத்துவம் அவசர உதவி தாங்கள் கேட்டால் மருத்துவ குழு அடுத்த ரயில் நிலையத்தில் ரெடியாக இருக்கும் என்பதுதான் இங்கே நாம் குறிப்பிட விரும்புகிறோம். சென்னையில் இருந்து திருநெல்வேலிக்கு ரயிலில் பயணம் செய்தார் மாற்றுத்திறனாளியும் உதவிகரம் மாற்றுத்திறனாளியின் திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகியுமான திரு பகவதி அவர்கள். அவருடன் மேலும் சில மாற்றுத்திறனாளிகளும் சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு ரயிலில் சென்று கொண்டிருந்தனர். மாற்றுத்திறனாளிகளான அவர்கள் அனைவரும் ரயிலில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பெட்டியில் பயணம் செய்தனர். சென்னையிலிருந்து கிளம்பிய அந்த ரயிலில் மாற்றுத்திறனாளி பட்டியில் மாற்றுத்திறனாளி அல்லாத 50க்கும் மேற்பட்டோர் திடீரென மாற்றுத்திறனாளிகள் பெட்டியில் ஏறி அமர்ந்துள்ளனர். இதனால் மாற்றுத்திறனாளிகளான திரு பகவதி உட்பட அனைவரும் அமர்வதற்கு பெரிதும் சிரமப்பட்டுள்ளனர். மேலும் இயற்கை உபாதை கழிப்பதற்கூட பெரும் அவதிப்பட்டுள்ளனர். இதையடுத்து திரு பகவதி அவர்கள் ரயிலில் பயணம் செய்து கொண்டே மாற்றுத்திறனாளிகளுக்கான அவசர உதவிக்கான நம்பரான 139 என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அதாவது 139 என்ற நம்பர் என்பது மாற்றுத்திறனாளிகள் ரயிலில் பயணம் செய்யும்போது அவர்களுக்கு பாதுகாப்பு விஷயமோ அல்லது அவசர மருத்துவ உதவிக்கோ தொடர்பு கொள்ளலாம் என்று அரசால் உருவாக்கப்பட்ட நம்பர் 139 என்பதாகும். இந்த 139 நம்பரை திரு பகவதி அவர்கள் தொடர்பு கொண்டு மாற்றுத்திறனாளிகளின் துயரத்தை எடுத்து கூறியுள்ளனர். உடனடியாக மறுமுனையில் தொடர்பு கொண்ட ரயில்வே பாதுகாப்பு படையினர், உங்கள் அசௌகரியத்திற்கு நாங்கள் வருந்துகிறோம், இன்னும் உங்கள் ரயில் 10 நிமிடத்தில் திண்டிவனம் வந்துவிடும், திண்டிவனம் வந்தவுடன் உங்களுக்கு அசௌகரியம் நிவர்த்தி செய்யப்படும் என்று கூறியுள்ளனர். அதேபோல 10 நிமிடம் கழித்து திண்டிவனத்திற்கு மாற்றுத்திறனாளிகள் பயணம் செய்த ரயில் வந்து நின்றது. உடனடியாக ரயில்வே பாதுகாப்பு படையினர் அங்கே வருகை புரிந்து மாற்றுத்திறனாளி பெட்டியில் அமர்ந்திருந்த மாற்றுத்திறனாளிகள் அல்லாதோரை ரயில்வே பாதுகாப்பு படையினர் விதிமுறைகளை எடுத்து கூறி மாற்றுத்திறனாளிகள் பெட்டியிலிருந்து மாற்றுத்திறனாளி அல்லாதவர்களை வேறு பெட்டிக்கு பத்திரமாக ஏற்றி வைத்தனர். இது குறித்து திரு பகவதி அவர்கள் கூறுகையில், ரயில்வே பாதுகாப்பு படையினர் மாற்றுத்திறனாளிகளான எங்களை சென்னையிலிருந்து, அதாவது திண்டிவனத்திலிருந்து திருநெல்வேலிக்கு மிக சௌரியமாக பயணம் செய்யவும் பாதுகாப்பாக பயணம் செய்யவும் வழிவகுத்ததற்கு ரயில்வே பாதுகாப்பு படையினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். இந்த சம்பவம் குறித்து அந்த ரயிலில் பயணம் செய்த மேலும் ஒரு பயணி, அதாவது மாற்றுத்திறனாளி பயணி கூறும்போது, எங்கள் பயணம் இனிதே நடந்தது என்றார் என்றனர்.
ரயில்வே போலீசாரால் மிக பாதுகாப்பாக அமைந்தது.
மற்றொரு மாற்றுத்திறனாளியான பயணி ஒருவர் கூறுகையில், ரயில்வே பாதுகாப்பு படையின் சேவையும் கடமையும் பாராட்டுக்குரியது என்றார். மேலும் அந்த ரயிலில் மாற்றுத்திறனாளியான பெண் ஒருவர் கூறுகையில், என்னை போன்ற பெண்கள் ரயிலில் பயணம் செய்யும்போது 139 என்ற நம்பர் ஒரு நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் அளிக்கும் என்ற நம்பிக்கை ஏற்படுத்தியுள்ளது என்றார்.